கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோபு 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நான் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார் என்று வாசிக்கிறோம். அந்த அதிகாரம் முழுவதையும் நாம் வாசித்து பார்ப்போமானால் தேவன் செய்த பெரிய கிரியைகளை நாம் அறிந்து கொள்ளலாம். அவருடைய வார்த்தையினாலே, அவருடைய பார்வையினாலே, அவருடைய சுவாசத்தினாலே என்னென்ன காரியங்களை எல்லாம் தேவன் செய்தார் என்பதை நாம் காண முடியும். நாம் கிரகிக்கக்கூடாத அசாதாரணமான காரியங்களை எல்லாம் தேவன் செய்ய வல்லவராகவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பார்வைக்கு பெரிதாய் தெரிகிற காரியங்களெல்லாம் தேவனுடைய பார்வையிலே மிக மிக லேசான காரியம். ஆகவே தேவன் செய்ய நினைத்தது நம்முடைய வாழ்க்கையிலே தடைபடாது. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமே இல்லை. ஆகவே நம்முடைய காரியங்களை தேவ சமூகத்திலே நாம் அர்ப்பணிப்போமானால் அவர் நமக்காய் யாவையும் செய்ய போதுமானவராகவே இருக்கிறார். நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது எதிர்பார்த்திராத பெரிய காரியங்களை எல்லாம் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் செய்திருப்பார் என நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் தேவன் நம்மை நாம் அறிந்து எத்தனையோ முறைகளிலே நம்மை பாதுகாத்திருக்கிறார். நாம் அறியாத நேரங்களிலும் கூட தேவன் நம்மை பாதுகாத்திருப்பார். மரணத்திற்கும் நமக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம் இருந்த நேரங்கள் உண்டு. ஒரு ஆபத்திலிருந்து நாம் மயிரிழையில் தப்புவிக்கப்பட்டு இருக்கலாம். இப்படிப்பட்டவைகளை நாம் நினைத்து பார்த்து ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். ஒருவேளை நீங்கள் அதை உணராமல் இருந்தால் அதை நினைத்து தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்னும் உங்கள் குடும்பத்திலே நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அநேக காரியங்களையும் தேவன் செய்ய போதுமானவர். தேவன் எனக்காக யாவையும் செய்வார் என்று விசுவாசித்து அவரை நோக்கி கூப்பிடுங்கள். தேவ சமூகத்திலே காத்திருங்கள். தேவன் வாக்குரைத்ததில் உண்மையுள்ளவர். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் உங்கள் பட்சத்தில் இருப்பார் என்றால் நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவர். ஒருவேளை சூழ்நிலை உங்களுக்கு எதிரடையாக இருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாக மாற பண்ணுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே நம்முடைய தேவனால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. அதைத்தான் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை புதிய காரியத்தை செய்ய தேவனால் முடியும். வழி இல்லாத இடங்களிலே வழியை உண்டு பண்ணுகிறவர், தண்ணீர் இல்லாத இடங்களிலே தண்ணீரை உண்டு பண்ண அவரால் முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் பொழுது புறஜாதிகள் நம்மை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு என்ன, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், அதனால்தான் இவர்கள் சந்தோஷமாய் இருக்கிறார்கள் என்று நம்மை பார்த்து சொல்வதாக சங்கீதக்காரன் 126ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் சந்தோஷமாயிருங்கள், தேவனுடைய சமூகத்திலே உங்கள் காரியங்களை தெரியப்படுத்துங்கள். பிறர் நம்மை பார்க்கும் பொழுது நம்மிலே தேவன் வெளிப்பட வேண்டும். 1 சாமுவேல் 26:25 சவுல் தாவீதை பார்த்து, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் பெரிய காரியங்களை செய்கிற பெரியவர் தாவீதோடு இருந்ததை சவுல் கண்டு கொண்டார். அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மோடு கூட இருந்து நாம் நினைத்திராத எதிர்பார்த்திராத பெரிய காரியங்களை இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வாராக. நீங்கள் தெய்வ சமூகத்திலே உங்களுடைய காரியங்களை தெரியப்படுத்தும் பொழுது நீங்கள் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை அவர் உங்கள் வாழ்க்கையிலே செய்து உங்களிலே அவர் மகிமைப்படுவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, பிள்ளைகளுடைய நினைவுகளுக்கு அப்பாற்பட்ட காரியங்களையும் நீர் செய்ய போதுமானவராகவே இருக்கிறீர் கர்த்தாவே. அசாதாரணமான காரியங்களை செய்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீங்க. பிள்ளைகளுடைய ஆண்டவரே நன்மைகளுக்கு தடை உண்டு பண்ணுகிற எல்லாவற்றையும் தூரப்படுத்தி நன்மையான காரியங்களை நீர் வாய்க்க பண்ணுவீராக. எதிர்பார்த்த எல்லா வார்த்தைகளையும் நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் காரியங்களையும் நீர் வாய்க்க பண்ண அவர்களிலே மகிமைப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். உடைய கரம் தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.